உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். கழிப்பாலை தலம் பணிந்து தொல்லை வினைமாற்ற மீண்டும் கோவில் வந்து எல்லையரு அன்பில் பேசாத நாளெல்லாம் என்ற பதிகம் பாடி கல்லுருக பாசங்கள் கல்லுருகு பாசுரங்கள் கசிந்தே கவி செய்வார். கல்லுருகு பாசுரங்கள் கசிந்தே கவி தருவார். அம்மை தரும் பால் உண்டு அவனிவெல் அருமகவு, அம்மை தரும் பால் உண்டு, அம்மை தந்த பால் உண்டு அவனி வெல் அருமகுவு அருமகவு. இந்த உலகத்தை வெல்வதற்காக வந்த குழந்தை திருஞான சம்பந்த பிள்ளை. மும்மை வினைமாற்றும் மூத்த தமிழ் பிள்ளைகான முன்னை வினை மாற்றும் முத்தமிழ் பிள்ளைகான தம்மை வாழ்வித்த தம்பிரான் தொழுது ஏத்தி பொம்மையென உருண்டே அங்கத்தால் வணங்கி சீரூர் சீர்காழி appar வரும் செய்தி அறிஞான சம்பந்தர் பொம்மையென உருண்டே அங்கத்தால் வணங்கி சீர்காழிக்கு போறார். சீரூர் சீர்காழி appar வரும் செய்தி அரி ஞான சம்பந்தர் வாரும் அப்பரே. அப்படியே அவர் ஊர் எல்லையில் வந்து நின்று அப்பரேன்னு கட்டி பிடிச்சிக்கிறாரு ஞான சம்பந்தர். வாரும் அப்பரே வாய் நிறைய எதிர்கொள்ள சாரும் அன்பில் பிள்ளை கால் வீழத் தடுப்பவர். பிள்ளை காலில் இந்த பெருமகன் விழறார். அவன் இந்த பிள்ளை தடுக்கிற, ஐயோ வேணாம் எங்கள் அப்பா நீ என் காலில் விழலாமா அப்படின்னு இவர் தடுக்க, இவ அவர் காலில் இவர் வீழ, இவர் காலில் அவள் அவர் வீழ, சாரும் அன்பில் பிள்ளைகால் வீழ தடுப்பாரும் பாருக்கே பாட்டன், உலகத்துக்கே பாட்டன்டா நீ, நீ உலகத்துக்கே தாத்தா, நீ எங்காலில் விழலாமா, பாருக்கே பாட்டனாம் அப்பரை அணைக்க இரண்டர இருவரும் இறுகியே இன்புற திரண்ட அன்பு புரண்ட புறம்பாய் கரங்கூப்பும் கடலாம் இரு அடியர் கூட்டமுமே அரகர எனும் குரலில் அதிரவே ஆர்ப்பரிக்கும். அரகர எனும் குரலில் அதிரவே ஆர்ப்பரிக்கும். சிறிய பெருந்தகையும் சேயோன் பெரியவரும், சிறிய பெருந்தகையும் சேயோன் பெரியவரும் பெரிய நாயகி உடனாய தோணியப்பர் காணவர அரிய ஓர் பதிகம் ஆக்கிட appar வேண்ட சரியனவே பார்கண்டு மூடி சிந்து கண்ணூராய் சரியனவே பார்கண்டு மூடியன சிந்து கண்ணீராய் பதிகம் சாற்றி பின் சம்பந்தர் மடம் செல்ல மதியன் மனம் நிற்க சில காலம் இங்குற்று நதி அன்பின் பொன்னிவாய் சோழ தலம் காண்க உதித்த அப்பர்தம் ஆசையில் பிள்ளையும் இணங்கி இனிதவை உதித்த அப்பர்தம் ஆசையில் பிள்ளையும் இணங்கி இனிதே பெரியவர் உடனாகி வணங்கு திரு கோலக்கா வரை வந்து வழி அனுப்ப இனம் சூழ் அப்பரும் திருப்பெரும் பரியலூர் வனப்புரு திரும்பு திருப்புன்கூர் திருவரும் பரியலூர் வனப்புரு திருப்புன்கூர் திருநனி பள்ளி வழியாக பணிந்தே பல பதிகம் பரவி நதி காவிரியின் அணியன இருகரையாம் செம்பன் பள்ளி இனியமயில் ஆடுதுறை வேள்விக்குடி கோடிக்காவன தனி இடைமருதூர் நாகேச்சரம் பழையாறை சீரூர் பலவணங்கி சேர்ந்த சக்திமுற்றம் பாரீர் என சிவக்கொழுந்தீசர் உமை பணிய தாரீர் தலைமேலாய் திருவடி என உழைந்து கேளீர் கோவாய் முடுகி என திருநல்லூர் வர கேட்ட இறைக்குரலை தேடியே செல்ல வாட்டம் தடுத்தே வளர்பாதம் தலை சூட்ட கெட்டதும் நெக்குருகி நிறை கண்ணீராகி நாட்டிய மொழியில் நனைந்தனைய திருவடி சூட்டிய எண்ணம் ஓங்கு திரு தாண்டகம் எழவும் வண்ணத் தலமிது தங்கியவர் இங்கிருந்தே என்னும் தவமன திருக்குருகாவூர் ஆரூர் ஆகி மண்ணு திருப்பாலை துறை கண்டு திரும்ப. நல்லூருங்கிற ஊர், அந்த ஊருக்கு வந்து படுத்திருக்கிறார். இறைவனை வேண்டார், எனக்கு நீ உனது திருவடியை என் தலையில் சூட்டுவாயாக. நல்லூரில் இவருக்கு திருவடி தீட்சை கிடைக்கிறது. இறைவன் இவரது திருவடியிலே இறைவன் தனது திருவடியை இவரது சென்னியிலே பதிக்கிறான். நாவுக்கரசர் திருவடி தீட்சை பெற்ற இடம் நல்லூர். நல்லூர் பெருமணம் அல்ல, நல்லூர் என்ற பதியிலே இறைவனது தீட்சையை பெறுகிறார். பதிகம் சாற்றிப்பின் சம்பந்தர் மடம் செல்ல மதியன் மனம் நிற்க சில காலம் இங்குற்று நதி அன்பின் பொன்னிவாய் சோழ தலம் காண உதித்த அப்பர்தம் ஆசையில் பிள்ளையும் இணங்கி இனிதே எண்ணம் ஓங்கு திரு தாண்டகம் எழவும் வண்ணத் தலமிது தங்கியவர் இங்கிருந்தே எண்ணும் தலமன திருக்குருகாவூர் ஆரூர் ஆகி மண்ணு திருப்பாலை துறை கண்டு திரும்ப அடுத்தே இத்தலம் மாறி பழனத்தான் திருப்பழனத்தான் எடுத்த பொற்பாதத்தின் அழகில் மாய்ந்து தொடுத்தே திங்களூர் திருத்தலம் சேரவும் மடுத்த அன்புமுறை அப்பூதி என்பாரும். இங்கே ஒரு பெரிய காட்சி நடக்குது. திங்களூரில் ஒரு அந்தணர், அப்பூதி அடிகள்னு அவருக்கு பேர்.
சிறந்த அந்தணர், சிவநெறி செல்வர். ஊரெங்கும் அன்ன தர்மம், தண்ணீர் பந்தல் எல்லாம் வச்சிருக்கிறார். அறச்சாலைகள் எல்லாம் வச்சிருக்கிறார். எல்லாத்துக்கும் என்ன பேர் வைக்கிறாருன்னா, திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் அன்னதான சத்திரம் எல்லாம் வைக்கிறார். இவர் போறாரு அந்த ஊருக்கு. appar வராரு திங்களூருக்கு வந்து பார்க்கறாரு. அங்க பெயர் பலகையில திருநாவுக்கரசர் அன்னதான சத்திரம். என்னடா அது, நம்ம பேர்ல யாரோ வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒன்று ஒன்றா பார்க்குறாரு. அவருக்கு ஆச்சரியம் தாங்கலை. ஒரு இடத்துல போய் கேட்கிறார், என்னங்க அது திருநாவுக்கரசர்னு யாருங்க தெரியல. ஏங்க உங்களுக்கு தெரியாதாங்க? இப்போ தான் நம்ம சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாறி யானை காலில் மிதிபட்டும் பொழைச்சி கடலில் து கட்டி கடலில் போட்டு அவரை வந்து அதில் மிதந்து வெளியே வந்தாருமே, அவரது பெயரிலையும் அவர் மேலேயும் அளவற்ற அன்பு கொண்டவர் இந்த அப்பூதி அப்படிங்கிறவர். பெரும் செல்வர், மறையவர், அந்தணர், சிவநெறிச்சீலர் அவர் தாங்க. அவர் வீடு எங்கேங்கிறார். இந்த பக்கத்தில் தான் அப்படின்னு வழி சொல்லி அனுப்புகிறாரு. இன்னும் கொஞ்சம் கேளுங்க, அவரை பற்றி சொல்கிறேன். அவர் வீட்டில் அவருடைய பிள்ளைகள் பேரும் திருநாவுக்கரசு. ரெண்டு பிள்ளை அவருக்கு, ரெண்டு பேர். ஒரு பையன் பேர் பெரிய திருநாவுக்கரசு, இன்னொருத்தன் பேர் இளைய திருநாவுக்கரசு. அத்தோட அது மட்டும் இல்லைங்க, அந்த வீட்டில் இருக்கிற மாட்டுக்கு பேரும் திருநாவுக்கரசு, கண்ணுக்குட்டிக்கு பேரும் திருநாவுக்கரசு. அது மட்டும் இல்லை, அவர் வீட்டில் அளவு அளக்கிறாங்களே உலக்கு, படி, ஆளாக்கு, இது எல்லாத்தோட பேரும் திருநாவுக்கரசுன்னு தான் பேர் வச்சுருக்காரு. அவ்வளவு அன்பு அவருக்கு திருநாவுக்கரசு மேலே. போங்க போங்க போய் பாருங்க அப்படின்னு இவரை அப்பூதியடிகள் வீட்டுக்கு அடையாளம் காமிச்சு அனுப்புகிறாங்க. அறம் செய்வாராகி நீர்ப்பந்தல், நிழல் மரங்கள், திறமான அன்னமடம், நீர்நிலை நிறைவாக உறவு என அரசர் பெயர் உலகத்து விளங்கிடவே சிறந்த திருநாவுக்கரசு சீர் சகம் சப்பி சொல்லச் சிறப்பன்று சொந்தமாம் பிள்ளைகளை செல்லமாய் அழைக்க பெரிய திருநாவுக்கரசு என்றும் நல்ல இந்நாமத்தை சிறிய திருநாவுக்கரசு என்றும் இல்லத்து பெயர், அவரது இல்லத்து பெயர், வீட்டு பெயரும் திருநாவுக்கரசு இல்லம். இன்பத்தில் இருமாப்பார். தன் வீடு விளங்கிடவே ஆவினங்கள் அத்தனைக்கும் திருநாவுக்கரசன் பேரு. மண்ணு பெயர் திருநாவுக்கரசு என பெயர் வைப்பார். வன்பொருளாம் படி, உழக்கு, தராசு என இவைகளுமே தன் உயிர் நாவரசு பெயர் சூட்டி பெருமை சேர்ப்பார்.
திங்களூர் வந்த திருவரசும் திரும்பிய திசையெங்கும் மங்காமாண்பில் மாற்றமின்றி தன் பெயரே விளங்க தங்கும் அறச்சாலை தண்ணீர் பந்தலன பொங்கும் திகைப்பில் பூரித்து யாரிவர் என வினவ அப்பூதி எனும் அடியர் அடிப்படையில் வேதியர் எப்போதும் நாவரசை இதயமணி இனியவர். வெப்பு நோய் விலகுகதை வேளம் பணி செய்தி தப்பியே கடல் மிகுந்த தனித்தன்மை செவிகேட்டு இறைவன் இவரென்றே அரசரை அகம் கொண்ட மறையவர் சேதி கேட்டு அரி நாவரசும். அவர் ஆண்டவனை கூட வணங்கல, நாவுக்கரசரையே இறைவனை வணங்கினாராம். இறைவன் இவரென்றே அரசரை அகம் கொண்ட மறையவர் சேதி கேட்டு அரி நாவரசும் விரைந்தே அவர்கான வழிகேட்டு நடப்பார். நிறைந்த அப்பூதி இல்லமது நேரடைவார். வாசல்வரு பெரியவரை உள்வாங்கும் அப்பூதி பாசமுடன் சிவனடியர் பார்த்தவரும் பூரித்தே. இவர்தான் திருநாவுக்கரசர்னு அப்பூதியடிகளுக்கு தெரியாது. இவர் கையில் எதுவும் உழவாரப்படை எதுவும் வச்சுக்கலன்னு நினைக்கிறேன். ஒரு சிவனடியர் வந்திருக்கிறாருன்னு சொல்லி அவரை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறார். இவரும் தான் திருநாவுக்கரசுன்னு சொல்லலை. பாசமுடன் சிவனடியர் பார்த்தவரும் பூரித்தே நேசமுடன் உபசரித்து நெஞ்சார நெகிழ்வாரே. ஏசரு அப்பூதி கண்டு எழில் அரசர் மிக மகிழ்வார். அன்புள்ள அந்தனரோ இவர் நாவரசு என அறியார். அன்புள்ள அந்தனரோ இவர் நாவரசு என்று அறியார். பண்பரசும் தன்னை வெளி காட்டாதே பேசிடுவார். பண்பரசும் தன்னை வெளி காட்டாதே பேசிடுவார். மண்பதையில் நீர் செய்யும் அறமெல்லாம் வேறொரு நண்பெயரில் நடத்தும் நிலை என்ன நவில்வீர் சொல்லுங்க அப்படிம்பார். அவருக்கு கோபம் தாங்கலை. இவர் இப்படி கேட்ட உடனே எதிர் முதியர் கேட்டதும் கேள்வி எரிமலை வெடிப்பதன வேறொருவர் பெயர்னு என்னையா கேட்ட? நாவுக்கரசர் உனக்கு வேறொருவரா? அதிர்வடையும் அப்பூதி ஆத்திரத்தில் அறைபவராய் முதிர்வாக தெரிகின்றேன். நல்ல வயசான இருக்குது, புத்தி இல்லையா உனக்கு? முழு நீர் அணுகின்றேன், புதிராக பேசுகிறேன், புகழ் அரசர் அறியலையே. நாவுக்கரசர் யாருன்னு உனக்கு தெரியாது? சமணர் பழிகாத்து சரித்திர சாதிப்பாய் யமனது வாய் தப்பி எழும் ஆழி தான் மிதந்து கடல்ல மிதந்து சோமன் அருள் சேர சோர்விலா பெரியவராம். சோமன் அருள் சேர சோர்விலா பெரியவராம். நாமமோ நாவரசு நல்லார் இவர் அறியீரோ?
உமக்கு ஏன் விபூதி, உமக்கு ஏன் உத்ராட்சம்? வாய் திறக்கும் நாவரசர் வணங்கி தன்னை விரித்து நாயன நாளும் காத்த சமணம் நகர்த்தி வைத்து, நானும் நாயனவே நாளும் காத்த சமணம் நகர்த்தி வைத்து தாயனச் சூளை தந்து வாவன சைவம் சேர்த்த செய்குணத்து அடியனே நாவரசன் நானே. செய்குணத்து அடியனே நாவரசன் அரிய அடியனே அறிவீரே. நான் நான் தான் நாவரசர் ஐயா, அறியுங்கள். அப்போவே அவருக்கு தாங்கலை, நம்ம வீட்டுக்குள்ள நாவரசரா, நாவரசர் யாருன்னு தெரியாம அவரை இப்படி திட்டி பேசிட்டோமே. அங்க அந்தணர் அப்படியே அலறாரு, அப்படியே பதறார். தன்னுடைய மனைவியை கூப்பிடுறார், பிள்ளைகளை கூப்பிடுறார். ஐயா வாங்க வாங்க, அம்மா வாங்க, பாருங்க மனைவியே நீ பாருமா, நாவரசர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறார், என்ன ஆச்சரியம். ஆனால் இவர் நாவரசர் பார்த்ததில்லை. அந்த அன்னைக்கெல்லாம் வாட்ஸ்அப்பும் கிடையாது, பேப்பரும் பத்திரிகையும் கிடையாது. இந்த இந்நேரம் வந்திருக்கும், கடலில் மிதந்தார் நாவரசர் அப்படின்னு ஒரு சீனு. இன்றைக்கு யானை அவரை மிதிக்காமல் ஓடியது அப்படி ஒரு செய்தி. காலவாயிலேருந்து வெளியே வந்தார், அவருடைய ஃபோட்டோ தனியாக எடுத்து அதை பற்றி ஒரு வாட்ஸ்அப் செய்தி. இப்படியெல்லாம் இல்லை இன்னைக்கு. பத்திரிகை கிடையாது, ஊடகங்கள் கிடையாது. அப்படி இருந்தும் திருப்பாதிரி புலியூருக்கும் திங்களூருக்கும் ஏறத்தாழ ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அந்த செய்தி எப்படி அப்பூதிக்கு வந்ததுன்னு தெரியாது. அப்பூதியையும் நாவரசர் பார்க்கல, நாவரசரையும் அப்பூதி பார்க்கல. ஏன்னா அன்றைக்கு ஊடகங்களோ போக்குவரத்தோ செய்தி தொடர்போ இல்லாத ஒரு காலம். நான் வணங்கும் நாவரசா அறியாதே வினை சேர்த்தேன். ஐயா தெரியாம பேசிட்டேன்யா. வான் வணங்கும் உம்மிடம் வாதித்து பேசினேனே, வான் வணங்கும் உம்மை வாதித்து பேசினேனே. கான் கண்கள் கூலமாக கையெடுத்து கும்பிடுவார். அப்பூதி கையெடுத்து கும்பிடுறார் நாவரசரை, கீழே விழுந்து வணங்குகிறார். தான் செய்த தவறுதனை மன்னிக்க மனம் குலைவார். மன்னிய மகிழ்வில் மண் வீழ்வர் அப்பூதி. எண்ணிய பெரியவர் எதிர் வந்த பெரும் பேரில் தன் இல்ல பெண்டிரோடு மகிழும் மக்கள் கூட்டி, வீட்டில் உள்ள தன் இல்ல பெண்டிரெல்லாம் கூப்பிடுறாரு, மக்களெல்லாம் அழைக்கிறார். அண்ணலை அன்பினில் அமுதுக்கே வேண்டுவர். எல்லாரும் விழுந்து வணங்குங்கள், நாவரசு பெருமான் வந்திருக்கிறார், நாவரசு பெருமான் வந்திருக்கிறாரு. மனைவியை கூப்பிட்டு சொல்றாரு, தன்னுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்றாரு, எதிர்த்த வீட்டுக்காரனை கூப்பிட்டு சொல்றாரு, பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டு சொல்றாரு. கீழ் விழுந்து வணங்குங்கள், நாவரசரை வணங்குங்கள் வணங்குங்கள்னு சொல்லி வணங்குறார். எல்லாம் வணங்கி முடித்த பின்னே அண்ணலை அன்பினில் அமுதுக்கே வேண்டும். ஐயா இன்னைக்கு நீங்கள் சாப்பிடாம போகக்கூடாது, சாப்பிடணும், இருங்க, ரெஸ்ட் எடுங்க, சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து போகலாம், சாப்பிட்டுட்டு இங்கே தான் இருக்கணும் கொஞ்ச நாள் அப்படின்னு வேண்டுகிறார். வேதியர் வேளாளர். அதில் பாருங்க, வேதியர் யாரு? அப்பூதி. வேளாளர் யாரு? திருநாவுக்கரசர். வேதியர் வேளாளர் வேறுபட பிரிவுண்டோ? அப்படி ஒரு பிரிவு அன்னைக்கு இல்லை. வேறுபட பிரிவுண்டோ? சாதிகள் சழக்குகள் சிவம் என்ன மறையாதோ? சாதியும் சழக்கும் சாதியும் சண்டையும் சச்சரவும் சிவம்னு சொன்னால் ஒரே ஜாதி ஆயிடுறான்யா. அப்புறம் அங்கே எங்கேருந்த ஜாதி சழக்கு வருது, சாதி பிணக்கு வருது, சாதிகள் சழக்குகள் சிவம் என்ன மறையாதோ? பேதியா வேதியரும் வெள்ளாளன் கால் வீழ்வர். இங்கே வேதியன் வெள்ளாளன் காலில் வேளாளன் காலில் வளர்றார். ஆதியாம் இறையுமே அகமகிழ்வான் இது கண்டு. சிவபெருமானுக்கே சந்தோஷமா ஒரு அந்தணன் ஒரு அகமுடையான் காலில் விழுறதை பார்த்து இறைவன் சந்தோஷப்படுறானா. முப்பரும் நாவரசு ஒப்பிய பெருமகிழ்வில் அப்பரை அயரச் சொல்லி ஆக்குவர் அழகமுதை முப்புடை அப்பூதி முடிந்தது சமையலென ஒப்புரவாய் பரிமாற வாழை இலை பறிக்க நல்ல தலைப்பிள்ளை மூத்த திருநவ நல்ல தலைப்பிள்ளை மூத்த திரு நாவரசை கொல்லை விளை வாழை இலை கொணர வேண்ட. போய் அப்பருக்கு வாழை இலை பறிச்சுட்டு வாடான்னு சொல்லி கையில் கத்தியை கொடுத்து அனுப்புகிறார் கொல்லைக்கு. கொல்லைப்புறத்துக்கு பையன் பெரிய நாவரசு கத்தியோடு போகிறான், ஒரு அரிவாள் எடுத்துக்கிட்டு போகிறான். கொல்ல வந்த கருணாகம் வாழையடி காத்திருக்க, அந்த பிள்ளைய கொல்வதற்கு அங்கே கருணாகம் காத்திருக்கான். கொல்ல வந்த கருணாகம் வாழையடி காத்திருக்க வல்ல அது கள்ளமறு பிள்ளையை வாய் தீண்ட. வல்ல கருணாகம் வல்ல அது கள்ளமறு பிள்ளையை வாய் தீண்ட அறிந்த இலை ஏந்தி அன்னை கைதந்து செறிந்த விடம் சென்னி சேர செழும் பிள்ளை மண் வீழ.